கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிட்டு அவங்க வாங்கி குடிக்கிற மாதிரி மதுவோட விலையை குறைக்க போராட்டம் பண்ணுங்க அப்படின்லாம் ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சிலர் தமிழ்நாட்டுல தடை பண்ணிட்டா என்னப்பா, புதுச்சேரியில இருந்து வாங்கிட்டு வந்து குடிக்க போறாங்க. ஒரு காலத்துல சாராயம் விற்கிறவெல்லாம் ஊர் மக்களே அடிச்சு விரட்டுவாங்க. அங்க ஊர் இளைஞர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து அடிச்சு விரட்டுவாங்க. தாய்மார்களே அவங்களுக்கு கையில கிடைச்ச கட்டை அது இதுன்னு எடுத்துட்டு போய் அடிச்சு உடைச்சு அவங்கள விரட்டி அனுப்புவாங்க. நாசா எடுத்துக்க, இஸ்ரோ எடுத்துக்க, பல சாஃப்ட்வேர் கம்பெனிங்க எடுத்துக்க, எந்த வெளிநாட்டு சாஃப்ட்வேர் கம்பெனி எடுத்தாலும் தமிழன் இல்லாம இல்லை, தமிழன் தலைமை ஏற்காம இல்லை அப்படின்னு நம்ம பேசுறோம். அப்ப அது எவ்வளவு பெரிய மனித வளம், மனித ஆற்றல், அளவிட முடியாதது. அண்ணன் திருமா திமுக கூட்டணியை விட்டு வெளியே போறாருன்னா ரெடியா இருப்பாங்க அண்ணன் திருமா மீது தாக்குதல் நடத்த. பன்னீர்செல்வமும் எடப்பாடியும் தான் மறுபடியும் மூடின எல்லா கடைகளையும் திறந்தாங்க. அப்படி திறந்தவங்க கூட தான் பாட்டாளி_மக்கள்_கட்சி கூட்டணி வச்சுச்சு. நாலு வருஷம் கூட்டணியில தொடர்ந்த பாட்டாளி_மக்கள்_கட்சி மதுவில மதுவிலக்க அப்ப பேசாம இப்ப பேசிக்கிட்டு இருக்கு. இப்ப ArasiyalVengayam பார்வையாளர்களான தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். நேத்து புதிய தலைமுறை சேனலுக்கு அண்ணன் திருமா வந்து ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தாரு. அதுல ரொம்ப சிறப்பா பல்வேறு கேள்விகளுக்கு சிறப்பான பதில்களை அளிச்சிருந்தாரு. ரொம்ப நிறைவான ஒரு நேர்காணலா இருந்துச்சு. அதுல இருந்து ஒரு சின்ன கருத்தை தான் நம்ம இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறோம். ரொம்ப சுருக்கமா முடிஞ்ச அளவுக்கு பகிர்ந்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்லிக்கணும், பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நாம இதுக்கு முன்னாடி போட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தின வீடியோவுக்கும் அதுக்கு முன்னாடி போட்ட விடுதலை சிறுத்தைகள் பூரண மதுவிலக்கு கேட்டு நடத்தின ஆர்ப்பாட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை பத்தின வீடியோவுக்கும் சில கமெண்ட்டுகள் வந்துருச்சு. அந்த பூரண மதுவிலக்கை பத்தி நம்ம தொடர்ந்து பேசலாம். அதுக்கு முன்னாடி இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி பேசின இடத்துல பாரு, உன்னையும் விலை பேசிட்டாங்க, பாமகவை பத்தி பேசுற உன்னையும் விலை பேசிட்டாங்க, ஆஹ் நீயும் கடைசியில உன் ஜாதி புத்தியை காமிச்சிட்ட அப்படின்னு ஒன்று ரெண்டு கமெண்ட். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு ரெண்டு பேர் தான் அந்த மாதிரி கமெண்ட் போட்டிருந்தாங்க. நம்ம ரெண்டு பேர் தானே, இது வழக்கமாக எல்லா விஷயத்துக்கும் நேர்மறையான கருத்துக்களும் வரும், எதிர்மறையான கருத்துக்களும் வரும். அதனால அது குறித்து நம்ம பதில் சொல்லணும்னு இல்லை, கடந்து போகணும்னு போகலாம். ஆனால் நம்மளை முழுமையாக ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு இந்த கருத்து ரொம்ப எதிர்மறையாக போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால அதை தெளிவுபடுத்திடணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான விமர்சனம் வைக்கிற நபர்களுக்கும் நம்மளை எதிரில் நின்று அச்சுறுத்தணும் முடக்கணும் அப்படின்னு நினைக்கிற நபர்களுக்கும் சேர்த்து இந்த பதிவை பதிலை கொடுத்துடணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இங்கே சொல்ல வரோம். என்னன்னா, நாம காசுக்காக விலை போனோன்னோ காசுக்காக தான் இங்கே வந்து உட்கார்ந்து பேசணுன்னோ எந்த அவசியமும் கிடையாது, எந்த அவசியமும் கிடையாது. வெறும் காசு தான் முக்கியம் அப்படின்னா இங்கே ArasiyalVengayam தொடங்கப்பட்டிருக்கவே செய்யாது. ஏன்னா என்னோட படிப்பு வேலை அப்படிங்கிறது எனக்கு நிறைவான சம்பளத்தை, எனக்கு இன்னும் சொல்லப்போனால் தேவைக்கு அதிகமான சம்பளமாகவே இருந்துச்சு. ரொம்ப நல்லா வசதியான வாழ்க்கை வாழ்கிற அளவுக்கான சம்பளம் தான் எனக்கு. அதனால காசை நோக்கி இங்கே வரணும்னு அவசியம் இல்லை. அதை விட இங்கே பெருசாக காசெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் சாதிய புத்தியை காமிச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி கடைசியில் நீ உன் சாதி புத்தியை காமிச்சிட்ட அப்படின்னு. ஏன்னா நம்ம பாமகவை அந்த இடத்துல அவங்களோட அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற கோரிக்கையை அங்க அவங்க அரசியலுக்காக பண்ணாலும் நாம அதை நம்ம கையில் எடுத்து ஆதரிச்சு அந்த கோரிக்கையை நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தோம். எந்த இடத்துலையும் பாமகவோட அரசியல் அப்படிங்கிறது சரி அப்படின்னு அந்த பதிவிலையும் நம்ம பதிவு பண்ணல. அதை முழுசா பார்க்காம தான் சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் நம்ம தெளிவுபடுத்த விரும்புகிறோம். நாம எதுக்காக இந்த அரசியல் வெங்காயத்துல பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, என் மக்களை நேசிக்கிறதுனால நான் இங்க உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கேன். என் மக்களிடையே உள்ள நுணுக்கமான முரண்பாடுகளை பேசி களையணும், தமிழர்களா நம்ம ஒன்றிணையணும் அப்படிங்கிற நோக்கில தான் இந்த ArasiyalVengayam ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ArasiyalVengayam அந்த பயணத்தை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்கு. அப்போ தமிழர்களா நம்மளை எது இணைய தடுக்குதோ அந்த முரண்களை தான் பேசி களையணும். அதை பேசாம வெறும் தமிழர்கள்னு சொன்னா நம்ம எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற நோக்கில தான் என்னோட சொந்த அனுபவங்களையும் நாம எப்படி ஜாதி தாக்குதலுக்கு உள்ளாகிறோம் அப்படிங்கிறதையும் கலந்து பேசி சில நேரங்கள்ல அதை உடைச்சி பேச வேண்டிய தேவை இருந்துச்சு. ரொம்ப கவனமாக தான் நம்ம அதை பேசி பதிவு பண்ணி வந்திருந்தோம். நாம் ஒவ்வொரு வீடியோவுக்கும் சும்மா ஏனோ தானோன்னு உட்காந்து வந்து பேசிட்டு போயிடுறதில்ல. ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒவ்வொரு தலைப்புக்கும் சில மணி நேரத்திலிருந்து பல மணி நேரமும், சில நேரத்தில் அரை நாள், ஒரு நாள், ரெண்டு நாளுன்னு கூட நேரத்தை செலவு பண்ணி தான் தகவலை சேகரித்து, சேகரித்த தகவல் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட முடியாது இல்லையா? இருந்தாலும் தவறான தகவல்களை சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய தகவல்களை சேகரித்து முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக உங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்ணுவோம். உங்களோட நீங்க நமக்காக ஒதுக்குற அஞ்சு நிமிஷமோ எட்டு நிமிஷமோ பத்து நிமிஷமோ விலை மதிப்பு இல்லாதது அப்படின்னு நாம உளமாற கருதுறோம். அதனாலதான் நீங்க நமக்காக ஒதுக்குற அந்த எட்டு நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு ஏதாவது ஒரு சிந்தனையையோ ஏதாவது ஒரு கருத்தியலையோ ஏதாவது ஒரு தகவலையோ டேட்டாவையோ உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ந்துடணும். எந்த ஒரு வீடியோவும் சும்மா ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. உங்களை சிந்திக்க வைக்காமையோ தகவல் இல்லாமையோ எதுவும் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல மிக கவனமா நம்ம ஒவ்வொரு பதிவுக்கும் மிக மிக கவனமா இருந்ததா செயல்படும். நாம விலை போகவும் இங்க இல்லை, ஜாதி பெருமை பேசவும் இங்க இல்லை. அதையெல்லாம் செய்யணும்னா நான் வேறு மாதிரியான களம் கண்டிருக்க முடியும், இங்க உள்ள வராமையவும் இருந்திருக்க முடியும். எல்லா எல்லா வாய்ப்புகளும் அதுக்கான வாய்ப்புகளும் இங்க இருக்கு. அதையெல்லாம் தாண்டி தான் நம்ம இந்த வழியில பயணிக்கிறோம். இப்போ விஷயத்துக்கு வருவோம். அண்ணன் பேசினதை அந்த விஷயத்துக்கு வருவோம். அண்ணன் பேசினது என்ன பேசியிருந்தாருன்னா, அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா, பூரண மதுவிலக்கு அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சு ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கிறீங்க, கூட்டணி கட்சிக்குள்ளேயே நெருக்கடியை தரீங்க, அது மட்டும் இல்லாம அந்த நெருக்கடியெல்லாம் தாண்டி பொதுவெளியில ஒரு விமர்சனம் இருக்கு, இங்க உழைக்கும் மக்கள் இருக்காங்க, மூட்டை தூக்குற மக்கள் இருக்காங்க, உடல் உழைப்பை அதிகமா செலுத்துற மக்கள் இருக்காங்க, சாக்கடை அள்ளுறவங்க இருக்காங்க, மலக்குழியில இறங்குறவங்க இருக்காங்க. இத்தனை மக்களுக்கும் அந்த மது அப்படிங்கிறது அத்தியாவசியமானதாவே மாறி போயிருக்கு. இப்படியான சூழ்நிலையில நீங்க அவங்களோட நலன்களை எல்லாம் கருத்துல கொள்ளாம எப்படி பூரண மதுவிலக்கை நீங்க கேட்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நெறியாளர் பொதுவெளியில இப்படி இருக்கிறதா கேட்டார். அதுக்கு அண்ணன் ரொம்ப சரியான பதில சொன்னார். என்ன பதில் அப்படின்னா, இப்படியான கேள்விங்கிறதே ரொம்ப அநீதியான கேள்வி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். என்னன்னா, அந்த மக்கள் அப்படி மலக்குழியில இறங்குறாங்க, இல்லை மலம் அள்ளுறாங்க, இப்படியான வேலைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள அந்த இடத்துலேருந்து வெளியேற்றி அவங்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தை உறுதி செய்ய தான் நம்ம போராடணுமே தவிர, நீங்க அங்கேயே இருங்க, மலமே அள்ளிக்கிட்டு இருங்க, மலக்குழியிலேயே இறங்கி செத்துக்கிட்டு இருங்க, உங்களுக்கு அந்த வலி உணராம இருக்கிற மாதிரி உங்களுக்கு மதுவை வித்துக்கிட்டு இருக்கோம், அதை உணராம நீங்க வாழுங்க அப்படின்னு அவங்களுக்கு அந்த மதுவுக்காக போராடுறது பச்சை அயோக்கியத்தனம். இதெல்லாம் காழ்ப்புணர்ச்சியிலையும் வைத்தறிச்சலையும் பேசுறதானே தவிர மற்றபடி அந்த மக்கள் மீதும் உண்மையான அக்கறை கிடையாது, மது ஒழிப்பு கொள்கையிலையும் அவங்களுக்கு பூரணமான எந்த அறிவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தெளிவுபடுத்தியிருந்தார் அண்ணன். ஏற்கனவே அண்ணனோட ஆர்ப்பாட்டத்தை பத்தி பேசும்போதும் கூட அந்த வீடியோக்கும் கூட கீழேயும் கூட கமெண்ட் என்ன வந்துருந்துச்சுன்னா, இப்படியான உடல் உழைப்பு செலுத்துற மக்கள், சாக்கடையில மலக்குழியில இறங்குற மக்கள், சாக்கடை அள்ளுற மக்கள் இருக்கிற இடத்துல மது விலக்குங்கிறீங்க, இது எப்படி சரியா வரும்? கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிட்டு அவங்க வாங்கி குடிக்கிற மாதிரி மதுவோட விலையை குறைக்க போராட்டம் பண்ணுங்க அப்படின்லாம் ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு மக்கள் இயக்கம், மக்களுக்காக இருக்கிற கட்சி எப்படி மது விலையை குறைங்கன்னு போராட்டம் பண்ணும், குறைக்க சொல்லி போராட்டம் பண்ணும், பூரண மது விலக்கு கேட்டு போராட்டம் பண்ணலாம், மது விலையை குறைக்க சொல்லி போராட்டம் பண்றது ஒரு அரசியல் கட்சியும் மக்களுக்கான இயக்கமும் செய்யற வேலையா? எப்படி இந்த மாதிரி யோசிக்கிறீங்க? எப்படி இப்படியெல்லாம் கமெண்ட் பண்றீங்க? அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சிலர் தமிழ்நாட்டுல தடை பண்ணிட்டா என்னப்பா, புதுச்சேரியில இருந்து வாங்கிட்டு வந்து குடிக்க போறாங்க, பாண்டிச்சேரியில பக்கத்துல ஆந்திராவில இருந்து வாங்கிட்டு வந்து குடிக்க போறாங்க, பக்கத்து மாநிலங்கள் எல்லாம் தடையா பண்ணிடுறாங்க. அதுக்காக தான் அண்ணன் திருமா வந்து தேசிய அளவுல மது ஒழிப்பை ஒரு கொள்கையா கொண்டு வரணும், எல்லா மாநிலங்கள்லயும் மது ஒழிப்பை மது விலக்க அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அவரோட ஆர்ப்பாட்டம், போராட்டம், கோரிக்கை எல்லாமே அப்படித்தான். இருந்தாலும் நீங்க உங்க வாதத்துக்கே இப்படி வச்சுக்கிட்டாலும் பக்கத்து மாநிலத்திலேருந்து வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னாலுமே தினம் ஊர்ல வேலை செய்யறவன், எங்கோ ஒரு மூலையில வேலை செஞ்சுட்டு இருப்பேன், கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன், ஏதோ தமிழ்நாட்டுல ஒரு கடைக்கோடியில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன், வேலை முடிச்சுட்டு தினமும் பாண்டிச்சேரி போயிட்டு வருவான், தினமும் ஆந்திரா போயிட்டு வருவான், நான் நூறு கிலோமீட்டர் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் போயிட்டு வருவான், ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு இருப்பானா? விதண்டாவாதத்துக்காக என்ன வேணா பேசலாம். பக்கத்து மாநிலத்துக்கு என்ன, பக்கத்து வீட்லயா இருக்கு அது? இன்னைக்கு நகரங்கள்ல எங்கேயோ ஒரு இடத்துல ப நகரத்துக்கு ஒதுக்குப்புறமா புறநகர்கள்ல விற்கிற அந்த சாராய கடை அங்க போயே பலரால வாங்க முடியல, போயிட்டு வர்றது அடிக்கடி போயிட்டு வர்றது கஷ்டமா இருக்குன்னு தான் அந்தந்த ஊர்கள்ல கிராமங்கள்ல கள்ளச்சந்தை அப்படிங்கிறதே ஏற்பட்டிருக்கு. எதுக்கு கள்ளச்சந்தையில போய் முப்பது ரூபா நாற்பது ரூபா அதிகமாக அதிகமாக கொடுத்து வாங்குறான்? அந்த ஒரு பாட்டில் வாங்குறதுக்காக டவுன் வரைக்கும் போகணுமா? டவுன்ல இருந்து இப்போ நகரத்துக்கு வெளியே போகணுமா? அவ பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் நம்ம போயிட்டு வரணுமா? அதுக்கு பெட்ரோல் செலவு முப்பது ரூபா நாற்பது ரூபா ஆகுது. அந்த முப்பது ரூபா நாற்பது ரூபா இவங்ககிட்டே எக்ஸ்ட்ரா கொடுத்து இங்கேயே வாங்கி குடிச்சிருவோம், நேரம் மிச்சம், நம்ம யார் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறது? அதே போல் இந்த மாதிரி குடி நோயாளிகளாக மாறிக்கிட்டு மாறிக்கிட்டு மாறி இருக்கிற பல பேர்கிட்ட வாகனங்கள்லாம் இருக்காது. அப்படி டவுனுக்கு போனான்னா வர்றதுக்குள்ளே குடிச்சிட்டு எங்கேயாவது விழுந்துருவான். அதனால கிராமத்துல கள்ளச்சந்தையில விற்கிறத அங்கேயே வாங்கி குடிக்கணும்னு தான் அவன் முப்பது நாற்பது எக்ஸ்ட்ரா கொடுத்து கூட வாங்கி குடிக்கிறான். ஆனா பூரண மதுவிலக்கு கொண்டு வந்துட்டா தினம் சாயங்காலம் நூற்றம்பது கிலோமீட்டர் இரநூத்தி இரநூறு கிலோமீட்டர் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு வருவாங்கங்கிறது ஒரு அற்பத்தனமான வாதமா இல்லையா? ஏதாவது பேசணுங்கிறதுக்காக நம்ம பேசக்கூடாது. தினம் ஆந்திராவுக்கும் பாண்டிச்சேரிக்கும் போயிட்டு வருவாங்களா, கர்நாடகாவுக்கும் போயிட்டு வருவாங்களா? சரி, இப்போ வாங்கிட்டு வந்து ஒரு முட்டை வாங்கிட்டு வந்து குடிச்சிருவாங்கன்னா அதெல்லாம் தான் தடுக்கணும். இன்னைக்கு பாண்டிச்சேரியிலேருந்து பல்காக அவ்வளோ சாதாரணமாக வாங்கிட்டு வர முடியுமா? எல்லா செக்கிங் இருக்குது, செக்கப் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. பெரிய பெரிய முதலைகள் அந்த பெரிய பெரிய நெட்வொர்க் பண்ணுது இல்லாமல் இல்லை. அதையெல்லாம் தடுக்கத்தான் காவல்துறை வேலை செய்யணும். பூரண மதுவிலக்கு இருக்கும்போது ஒரே வேலையா அந்த வெளி மாநிலங்களிலிருந்து கொண்டு வரப்படுறதை தடுக்கிறதும், உள்ளூர்ல கள்ளச்சாராயத்தை காய்ச்சறதும் விஷச்சாராயத்தை காய்ச்சறதும் விற்கிறதையும் இதை தடுக்கிறத மட்டுமே ஒரு வேலையா பண்ணும்போது இன்னும் எளிமையா நம்ம மதுவிலக்கை கடைபிடிக்கலாம், காவல்துறையும் வேலை செய்யலாம், அந்த சுய ஒழுக்கத்தை மக்கள்கிட்டையும் கொண்டு வரலாம். இன்னும் சுய ஒழுக்கம் சுய ஒழுக்கம் நீங்க கட்டுப்பாடா இருங்க வித்தாலும் அப்படின்னு பலர் பேசுறாங்க. அதெல்லாம் பச்சை அயோக்கியத்தனம், விதண்டாவாதம். நீ எல்லா இடத்துலையும் சுத்தி சுத்தி வித்துக்கிட்டு இருப்ப, சின்ன பசங்க முதல் கொண்டு பெரியவங்க வரைக்கும் சோசியலா குடிக்கிற அளவுக்கு மாத்தி வச்சிருப்ப. சமூகத்துல குடிங்கிறதையே ஒரு பெரிய தவறான செயல் அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி மாத்தி வச்சிருப்பீங்க. போகும்போது வரும்போதெல்லாம் அவன் அதை கடந்து தான் போகணும் வரணும், அந்த கடையை கடந்து தான் போகணும் வரணும். இது இல்லாம கள்ளச்சந்தைகள், அது இல்லாம கள்ளச்சாராயம், இப்படியெல்லாம் இருக்கும்போது எல்லாத்தையும் உருவாக்கி வச்சுட்டு நீ சுய ஒழுக்கமா இரு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், மக்களை அடிமைகளா மாத்துற விஷயம் அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் பேசுறீங்களா, இல்ல திமுகவுக்கு ஆட்கோரா முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேசுறீங்களா? இன்னைக்கு மக்கள் மனசுலே அந்த விஷச்சாராய எதிர்ப்பு, அந்த சாராய எதிர்ப்பு அப்படிங்கிறது மங்கி போயிருக்கு. ஏன் சாராயத்தை ஏத்துக்கிட்டாங்களா? கிடையாது. இன்னைக்கு இந்த சாராயம் காய்ச்சறவனையோ விற்கிறவனையோ மட்டும் எதிர்த்து நம்ம என்ன பண்ண போறோம்? இங்க வந்து வாங்கி குடிக்கிறவங்களாம் காசு கம்மியா வச்சிருந்து வந்து வாங்கி குடிக்கிறவன், அரசாங்கமே விற்கிது, அங்க போய் பாட்டில்ல வாங்கிட்டு வந்து குடுக்கிற குடிக்கிறவனை தடுக்க முடியாம, பாட்டில்ல விற்கிறவனை தடுக்க முடியாம, இங்க பொட்டலத்துல விற்கிறவனை மட்டும் நாம தடுத்து ஊரு சேர்ந்து அடிச்சு உதைச்சி அவனை வெளியேற்றி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஒரு காலத்துல சாராயம் விற்கிறவன்லாம் ஊர் மக்களே அடிச்சு விரட்டுவாங்க, அங்க ஊர் இளைஞர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து அடிச்சு விரட்டுவாங்க, தாய்மார்களே அவங்களுக்கு கையில கிடைச்ச கட்டை அது இதுன்னு எடுத்துட்டு போய் அடிச்சு உடைச்சு அவங்கள விரட்டி அனுப்புவாங்க. இன்னைக்கு அந்த எண்ணங்கிறது மங்கி போச்சு. காரணம், அரசே மதுபானத்தை விற்கிறதுனால இன்னைக்கு மக்கள் மத்தியில சாராய எதிர்ப்பு அப்படிங்கிறது குறைஞ்சு போச்சு. மக்களை மீட்கணும், மனித வளத்தை காக்கணும். அண்ணன் மண் மனித வளம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றார். மனித ஆற்றல் அப்படிங்கிறது அளவிட முடியாதது. நம்ம தமிழ்நாட்டோட மனித வளம் இன்னைக்கு நம்ம பெருமையா பேசிக்கிறோம். தமிழ்நாட்டில இருந்து தான் தமிழர்கள் தான் பல்வேறு துறைகள்ல பல நாடுகள்ல சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழர்கள் இல்லாத எந்த ஒரு கம்பெனியும் இல்லை அப்படின்னு பேசுறோம். இன்னைக்கு நாசா எடுத்துக்க, இஸ்ரோ எடுத்துக்க, பல சாஃப்ட்வேர் கம்பெனிங்க எடுத்துக்க, எந்த வெளிநாட்டு சாஃப்ட்வேர் கம்பெனி எடுத்தாலும் தமிழன் இல்லாம இல்லை, தமிழன் தலைமை ஏற்காம இல்லை அப்படின்னு நம்ம பேசுறோம்.
அப்ப அது எவ்வளோ பெரிய மனித வளம், மனித ஆற்றல், அளவிட முடியாதது. அவ்வளோ பெரிய மனித வளத்தையும் ஆற்றலையும் ஒரு குடிப்பழக்கத்தை, மது விற்பனையை ஊக்கப்படுத்தி அதுல வர சொற்ப காசை, சொற்ப லாபத்தை எண்ணி நம்ம இவ்வளோ பெரிய மனித வளத்தையே நாசப்படுத்திக்கிட்டு இருக்கோம், நம்ம மாநிலத்தையே அழிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் சொல்லப்போனா அவர் இந்திய அளவில் பார்வையை வைக்கிறார். நம்ம மாநில அளவில் சொன்னாலுமே நம்ம தமிழ் மக்களோட இளைஞர்களோட இவ்வளோ பெரிய மனித ஆற்றலை வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதையெல்லாம் தாண்டி சாக்கடை ஆள்றவங்களுக்கு வேணும், கள்ளச்சாராயத்தை ஒழிச்சா மட்டும் போதும், பாண்டிச்சேரியில போய் வாங்கிட்டு வந்துருவாங்கன்னா நீ திமுகவுக்கு சொம்படிக்கிறத தவிர மக்கள் நலன் உங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறத அர்த்தம். அதாவது இதை ஆதரிச்சு பேசுறவங்கள நம்ம சொல்றோம். நாம எந்த ஒரு விஷயத்தையும் மக்கள் பக்கம் நின்று மட்டும்தான் யோசிக்கணுமே தவிர நமக்கு சாதகமான கட்சி பாதகமான கட்சின்னு கட்சி அரசியல் பக்கம் நின்று நம்ம பார்க்கக்கூடாது. மாதிரி தங்களை திமுக ஆதரவாளர்கள் காட்டிக்கிற ஒரு சிலர் தீவிரமான கொள்கைவாதிகளை நம்ம சொல்லலை. இன்னைக்கு கூலிக்காக வேலை செய்யற, பிரதிபலன் எதிர்பார்த்து தன்னை திமுக காரணா மாத்திக்கிட்ட பல பேர் வந்து திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. மதுவிலக்கெல்லாம் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான சொற்ப காரணங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸான ஆளுங்க. அவங்க வந்து பெரியாரை பேச மாட்டாங்க, அண்ணாவை பேச மாட்டாங்க. கலைஞர்லேருந்து க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் தான் திமுகன்ற அளவுக்கு பேசுவாங்க. இன்னைக்கு பெரியார் இல்லாம அண்ணா இல்லாம திமுக அப்படிங்கிற கட்சி திராவிடம் அப்படிங்கிறது இருந்துட முடியுமா? ஆனா இவங்க எல்லாம் கலைஞர்ல இருந்து தான் பேசுவாங்க. கலைஞரை பேசக்கூடாதான்னா இல்லை, கலைஞர் நல்லது பண்ணலையான்னா இல்லை. அதாவது அப்படி நம்ம சொல்ல வரல. கலைஞர் மீது நமக்கு நேர்மறையான விமர்சனம் இருக்கு, எதிர்மறையான விமர்சனம் இருக்கு. ஆனா தன்னை திமுக காரனா பெரிய கொள்கைவாதியெல்லாம் காட்டிக்கிட்டு இவங்க கலைஞர்ல இருந்து தான் திமுக புகழ பாட ஆரம்பிப்பாங்க. பெரியாரை மறந்துடுவாங்க, அண்ணாவை மறந்துடுவாங்க, அங்க கொள்கையை மறந்துடுவாங்க. தனக்கு வாங்குற காசுக்கு கட்சி திமுகன்ற கட்சி ஆர ஆதரிக்கணும் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் இவங்கெல்லாம் இதை பேசுவாங்க. திமுக மீது இனப்படுகொலைக்கான பழி இருக்காம். அதனால திமுகவை திமுக மீது இருக்கிற அந்த பழியை நீக்கணும்னா அதுக்கு தமிழ் தேசியத்தையே நம்ம இழிவுபடுத்திடுவோம், மேதகு பிரபாகரன் அவர்களையே இழிவுபடுத்திடுவோம், அப்படி படுத்திட்டா திமுக மேல இருக்கிற பழி நீங்கிடும் அப்படின்னு எவ்வளவு முட்டாள்தனமான பைத்தியக்காரத்தனமான ஒரு உத்தியை கையாளுறாங்க. இது தலைமை கிட்ட இருந்து வர உத்தியா இல்லை இவங்களே வாங்குற காசுக்கு நாங்க பாரு எவ்வளவு காசுக்கு மேல போகிறோம் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக பண்றாங்களான்னு தெரியல. பலர் சமூக வலைதளங்களை தங்களை திமுகவை அடையாளப்படுத்திக்கிட்டு கலைஞர் போட்டோவை ப்ரொஃபைல் பிக்சரா வச்சுக்கிட்டு நம்ம தமிழ் தேசியத்தை இழிவுபடுத்துறதும் மேதகு தமிழர் தலைவர் பிரபாகரன் அவர்களை இழிவுபடுத்துற வேலையும் தொடர்ந்து செய்யறாங்க. இந்த மாதிரியான கூலிக்கு வேலை செய்யற ஆட்கள் அடுத்த கட்டமா ஒரு வேளை நாளைக்கு அண்ணன் திருமா திமுக கூட்டணியை விட்டு வெளியே போறாருன்னா ரெடியா இருப்பாங்க அண்ணன் திருமா மீது தாக்குதல் நடத்த. பிஜேபி சங்கிகள் பண்ற தாக்குதலை விட அதிகமான தாக்குதலை திமுக கூலியா வேலை செய்யற ஆட்கள் பண்ணுவாங்க அண்ணன் திருமா மீது. ஒருவேளை கூட்டணி விட்டு வெளியே போறார் அப்படின்னா நாளைக்கு அண்ணாவை தனக்கு துணைக்கு வச்சுக்கிட்டு பெரியாரையே விமர்சிக்கவும் தயங்க மாட்டாங்க இந்த திமுக இணைய கூலிப்படை.
பெரியாரையே விமர்சிக்க தயங்க மாட்டாங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா பெரியாரையே விமர்சிக்க, பாரு அண்ணாவே பெரியாரை எதிர்த்து தான் கட்சி ஆரம்பிச்சார், அந்த வழியில வந்தவங்க நாங்க, அதனால பெரியாரை எதிர்க்கிறோம்னு கூட இந்த இணைய கூலிப்படை கூலி வாங்கிட்டு வேலை செய்யற ஆட்கள் செய்வாங்க. அதனாலதான் நம்ம எந்த நேரத்திலையும் ஹார்ட்கோரா திமுகவை ஆதரிக்கணும்லாம் இல்லை. திமுக நல்லது செஞ்சிச்சா விமர்ச வரவேற்கலாமா? வரவேற்கலாம். அதுவும் எல்லாத்தையும் உட்காந்துக்கிட்டு பாராட்டிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது வரலாற்று சிறப்பு மிக்க, இப்போ அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகிறதோ, பா மாணவர்களுக்கு காலை உணவு போடுறதோ, மகளிர் இலவச பேருந்தோ, சில விஷயங்கள் எல்லாம் இருக்கு, நம்ம தவிர்க்க முடியாம வரவேற்கலாம். அதுக்குன்னு அவங்க திட்டங்களையெல்லாம் உட்காந்து நல்லது பேசி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஆளுங்கட்சியா இருக்கணும்னா அவங்க மேல நம்ம விமர்சனம் வைக்கணும். இன்னைக்கு பல த பெரியாரிய இயக்கங்களே திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து அவங்க தங்களோட நன்மதிப்பை இழந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். நாம பிஜேபியை எதிர்க்கிறோம், அதுதான் நம்மளோட ஜீனே, அதுதான் மரபணுவே, அதுதான். இந்துத்துவத்தை மதவாதத்தை எதிர்க்கிறது தான், ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறது தான் தமிழர்களோட பண்பாடுன்னே சொல்லலாம். எதிர்க்கலாம், தப்பு இல்லை. அதுக்காக அந்த பாஜக எதிர்ப்புங்கிற ஒற்றை நோக்கத்துக்காக திமுக என்ன செஞ்சாலும் ஆதரிக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. இன்னைக்கு பாஜக எதிர்ப்பை தாண்டி இப்போ நம்ம மாநில அரசுக்கு நம்ம கிட்ட விமர்சனமே இல்லையா? மாநில அரசு செய்யறது எல்லாமே வரவேற்க வேண்டிய விஷயமா மட்டும்தான் இருக்கா? எந்த விமர்சனமுமே இல்லையா? விமர்சனம் இருக்கா? விமர்சனத்தோட ஆதரிப்போம், விமர்சனத்தோட எதிர்ப்போம். மக்கள் பக்கம் நின்று தான் எதையுமே அணுக முடியும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதே திமுக ரெண்டாயிரத்தி பதினாறுல பூரண மதுவிலக்கு தேர்தல் தேர்தல் அறிக்கையிலேயே கொடுத்தாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூரண மதுவிலக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எங்க நான் எங்களுக்கு ஓட்டு போடல, வந்திருந்தா பண்ணியிருப்போம் அப்படின்லாம் சிலர் முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஓட்டு போடல? அந் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்குள்ள மிகப்பெரிய பேசு பொருளா, தீவிரமான பிரச்சனையா, தமிழ்நாட்டோட தலையாய பிரச்சனையா மது ஒழிப்பும் மலக்குழி மரணங்களும் இருந்துச்சு. அதுதான் பிர பிரதான பேசு பொருளா இருந்துச்சு. அதனாலதான் ஜெயலலிதாவே அதிமுகவே நாங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா நாங்களே படிப்படியா மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. எல்லா கட்சிகளும் அதை தான் கையில் எடுத்துச்சு. அன்னைக்கு திமுகவோட கூட்டணி கட்சிகள் திமுக தன்னோட பலத்தை தான் காமிக்கணும் அப்படின்னு கூட்டணி கட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அவங்கள வெளியேற்றதுனால அவங்க மக்கள் நல கூட்டணின்னு அங்க வாக்கு பிரிஞ்சிச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி தனியா வாக்கை பிரிச்சிச்சு, அவங்க தனியா நின்று மாற்றம் முன்னேற்றம்னு ப பேசினாங்க. திமுக ஒரு பக்கம் தனியா நின்னுச்சு. அப்போ அதிமுகக்கான எதிர்ப்பு வாக்குகள் செதறி கடந்துச்சு மாற்று அணிகளா ரெண்டா மூணா நாலான்னு. அதனால அதிமுக எளிமையா மறுபடியும் ஜெயிச்சிச்சு. எளிமையா ஜெயிச்சாலும் கூட சொன்னபடி தேர்தல் வாக்குறுதி தந்தபடி ஜெயலலிதா அவர்கள் தன் ஆட்சிக்கு ஆட்சியை தொடர்ந்த உடனே படிப்படியா மதுவிலக்கை அமல்படுத்தினாங்க. கடைகளை குறைச்சாங்க, டாஸ்மாக் ஓபன் பண்ற நேரத்தை குறைச்சாங்க, பத்து மணி ஆக்குனாங்க, பதினோரு மணி பன்னெண்டு மணி அந்த மாதிரி டைமிங்கை குறைச்சாங்க. ஒவ்வொரு கடைகளா இழுத்து மூடினாங்க. அவங்க மறைவுக்கு பின்னர் வந்த எட பன்னீர்செல்வமும் எடப்பாடியும் தான் மறுபடியும் மூடின எல்லா கடைகளையும் திறந்தாங்க.
அப்படி திறந்தவங்க கூட தான் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வச்சுச்சு. நாலு வருஷம் கூட்டணியில தொடர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி மதுவில மதுவிலக்கு அப்ப பேசாம இப்ப பேசிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நமக்கு வலிமை முக்கியம், சேர்ந்து குரல் கொடுக்கணும், கோரிக்கை மக்களுக்கானது அப்படிங்கிற பட்சத்துல நம்ம இந்நேரத்துக்கு உட்கார்ந்துக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி நீ அப்ப கேட்டியா அப்ப கேட்டியான்னு சொல்லாம, தேவை மதுவிலக்கு, தேவை ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இப்போ உங்களால் என்ன பண்ண முடியும் அதை நீங்க செய்யுங்க. பாஜக நேருவை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரியே இன்னைக்கு திமுக ஆதரவு நிலைப்பாடு அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற இடத்துல இருந்து பாட்டாளி மக்கள் மச்சி கட்சியை மட்டும் குறை சொல்லிக்கிட்டு அவங்கள விமர்சிச்சுக்கிட்டு அதிமுக மேல பழி போட்டுக்கிட்டு இன்னைக்கு நீங்க ஏன் செய்ய மாட்டீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்காம நம்ம நகர முடியாது. இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுக்கு அப்புறமும் கூட களத்துல மதுவிலக்குக்கான ப அந்த பேசு விவாதம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அதனினும் தீவிரமான விவாதமா பேசு பொருளா என்ன இருந்துச்சுன்னா, மலக்குழி மரணம், மனித மலத்தை மனிதனை அள்ளுறது, மன மலக்குழியில மனிதன் இறங்குறது அப்படிங்கிறது மிகப்பெரிய பேசு பொருளா இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம். அதனாலதான் திமுகவே தன்னோட தேர்தல் அறிக்கையிலே சொன்னாங்க, நாங்க இந்த மலக்குழி மரணங்களை தடுப்போம், எந்திரங்களை வாங்கி போடுவோம் அப்படின்லாம் வாக்குறுதி கொடுத்தாங்க. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி அமைச்ச பிறகும், இவர் உதயநிதி ஸ்டாலின் எம்எல்ஏ ஆன பிறகும் உடனே ஒன்று ரெண்டு மெஷினை வாங்கினாங்க. அதை எடுத்து அதை ரோட்ல நிற்க வச்சாங்க, போட்டோ எடுத்தாங்க, யூஸ் பண்ணி காட்டி போட்டோ எடுத்தாங்க. உதயநிதி இந்த மாதிரி சொன்ன மாதிரி செஞ்சாரு பண்ணாருன்ட்டு அப்போ ஆரம்பத்தில் அது பேச பேசு பொருளாக அது மக்கள் மனசுல மறையாத வரைக்கும் அப்போ ரெண்டு மூணு முறை ஃபோட்டோ ஷூட் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு அந்த மலக்குழி மரணங்களுக்கும் அதுக்கான தீர்வும் என்ன, இன்னைக்கு மலக்குழி மரணங்கள்ல இறந்து போனா கூட அவங்களுக்கான நிவாரணம் அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லை. ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம்லாம் அவங்க குடும்பத்தை காப்பாத்திருமா? அவங்க வாழ்நாளை பாதுகாத்துருமா? பல பேருக்கு அது கூட கிடைக்கிறது இல்லை. இன்னைக்கும் அவங்க கான்ட்ராக்ட் லேபரா லேபராக தான் இருக்காங்க. இத்தனைக்கும் யாருமே செய்ய தயங்குற அந்த மலக்குழி வேலைக்கும் கூட அவங்களுக்கு அது அரசு வேலை கிடையாது, கான்ட்ராக்ட் லேபர். இப்படி எதெல்லாம் அதிமுக ஆட்சியில தீர்க்கப்படாத பிரச்சனைகளா மக்கள் மத்தியில எழுச்சி கொண்டு இருந்துச்சோ, அணையாத த கனலா த தகிச்சுக்கிட்டு இருந்துச்சோ, இன்னமும் இன்னைக்கும் அந்த பிரச்சனைகள் இருக்கு. மலக்குழி மரணங்கள் இருக்குதோ அதுக்கான தீர்வோ, எத்தனை தடவை வெளிநாட்டுக்கு போயிட்டு வரீங்க, வெளிநாட்டு முதலீடுங்கிறீங்க, அதுக்கான தீர்வு எங்க போச்சு? இன்னைக்கும் அந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கும் மதுவிலக்கு பிரச்சனை இருக்கு, விசச்சாராய பிரச்சனை இருக்கு. நீங்க நடவடிக்கை தீவிரமா எடுக்கிற இந்த நேரத்துல பத்து நாள் பதினஞ்சு நாள் மட்டும்தான் அதுக்கு மங்கி போய் கிடக்கே தவிர மற்ற நேரங்கள் எல்லாம் அதுக்கு கட்டுப்பாடு இல்லாம கிடக்கு. அதுக்கு ஏன் நீங்க தமிழ்நாட்டு அளவுல ஒரு இலவச தொலைபேசி என்ன புகார் என்ன அறிவிச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்க அறிவிச்சு அதுக்கான தீவிர நடவடிக்கை எடுக்கக்கூடாது. பல நேரங்களில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்கள போலீஸே அந்த கும்பல் கிட்ட மாட்டி விட்டு அவங்க உயிருக்கு ஆபத்தாகிற நிலைமையெல்லாம் இருக்குல்ல. இப்படி இந்த மதுவிலக்கையோ சாதிவாரி கணக்கெடுப்பையோ பூரண மதுவிலக்கையோ நம்ம எடுத்தோம்னா அதுக்கு பல விஷயங்களை நம்ம எடுத்து பேசலாம். எவ்வளோ நேரம் வேணா பேசலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதை நம்ம கடந்த அஞ்சு பத்து வருஷமான விஷயங்களை எடுத்து பேச வேண்டியது இருக்கு. அதனால திமுகவும் உட்பட்ட பூரண மதுவிலக்கு கொள்கையை இன்னைக்கு மக்கள் எதிர்த்து பெரிய எழுச்சியா ஆகலை, மக்கள் இயக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்துட்டு பேச முடியாம இருக்காங்க அப்படிங்கிற காரணத்துக்காகவே திமுக தள்ளி போடக்கூடாது. அதே போல நாம திமுகவை விமர்சனம் பண்ணிட்டாலே விலை போயிட்டோம்னு கிடையாது. மக்களுக்காக நிக்கிற யார் ஒருத்தரும் எந்த இயக்கமோ நாம மக்கள் ஆதரவு நிலைப்பாட்டில இருந்து ஆளுங்கட்சியை கேள்வி கேட்கறது தான் சரியானதா இருக்குமே தவிர, நம்ம ஆளுங்கட்சி என்ன பண்ணாலும் பிஜேபியை பேசிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது. பிஜேபி அதுக்காக எதிர்க்க மாட்டோம் அப்படிங்கிறதும் பொருள் கிடையாது. ஆளுங்கட்சி கிட்ட இருக்கிற தேவைக்கு விமர்சனத்தை இவங்க கிட்ட தான் நம்ம வைக்க முடியும். நீங்க சமரசம் இல்லாம பிஜேபி எதிருங்க, எதிர்த்து நில்லுங்க, உங்களுக்கு நாங்க துணை நிற்கிறோம் தான் நம்ம சொல்ல முடியும். நீங்க என்ன சமரசமானாலும் உங்களை நாங்க ஆதரிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த நாம மக்களுக்காக தான் நிற்போம். அது போலதான் இன்னொரு விஷயத்தையும் கூடுதலாக சொல்லணும்னா, அது போலதான் தோழர் திருமுருகன் காந்தியும் நம்ம பல நேரங்கள்ல நம்ம அவரை பத்தின போஸ்ட் போடுறோம், அவர் பேசின விஷய வீடியோக்களை ஷேர் பண்றோம்னா ஏன் அப்படின்னா, சமரசம் இல்லாத மக்கள் போராளி. இன்னைக்கு அவரோட பிறந்த நாள், சமரசம் இல்லாத மக்கள் போராளி, அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பொன் விழா பிறந்த நாள், இன்னைக்கு ஐம்பதாவது பிறந்த நாள் அவருக்கு. எந்த சூழ்நிலையிலையும் எவ்வளோ நெருக்கடியிலையும் எந்த அச்சுறுத்தலையும் தாண்டி அவரு பாஜக பார்ப்பன ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பையும் தீவிரமா கடைபிடிச்சுக்கிட்டு இருந்தாரு. தமிழ் தேசியத்தையும் கைவிடாம கடைபிடிச்சுக்கிட்டு தீவிர பிரச்சாரத்துல அது அதுலயும் களமாடிக்கிட்டு இருந்தாரு. ஆளுங்கட்சியை கேள்வி எழுப்புறதுலையும் எந்த இடத்துலையும் சமரசம் செய்யாம இருந்தார். ஒரே ஒரு இலக்குல தான் பயணிச்சாரு, மக்கள் பக்கம் நிக்கணும், அதுக்காக எந்த சமரசத்தையும் க செஞ்சுக்க விரும்பல, எந்த அச்சுறுத்தலுக்கும் அடங்கி போல, எந்த அவதூறுகளுக்கும் அசராம கலங்காம நின்ன மனிதன் தான் தோழர் திருமுருகன் காந்தி. அதனாலதான் அவரை நம்ம பல இடங்கள்ல அவரை குறிப்பிட்டும் பேசியிருக்கோம், அவரை பத்தியும் பேசியிருக்கோம், அவரை புகழ்ந்தும் பேசியிருக்கோம், அவர் வழியை பின்பற்றணும் அப்படின்னு பேசியிருக்கோம். இந்த மாதிரி அவதூறுகளை தாண்டி அண்ணன் திருமா சொன்ன மாதிரி பூரண மதுவிலக்கை நோக்கி நகரணும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே மே பதினேழு இயக்கமும் பூரண மதுவிலக்கு கேட்டு பல போராட்டங்களை முன் வச்சிருக்கு, ஆர்ப்பாட்டங்களை எடுத்திருக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே. எல்லாரோட மக்கள் பக்கம் நிற்கிறவங்க எல்லாரோட கோரிக்கையும் ஒன்றா தான் இருக்க முடியும். அது பூரண மதுவிலக்காக மட்டும்தான் இருக்க முடியும். இதில் இப்படி பண்ணலாம், அதில் அப்படி பண்ணலாம், பத்து ரூபா பாட்டிலுக்கு ஏற்றிட்டாங்களா இறக்கிட்டாங்களா, விலையை குறைச்சி கேட்டு போராடலாம், அதெல்லாம் இருக்க முடியாது.
மக்களுக்கான தீர்வு பூரண மதுவிலக்கு. அந்த குரலை நாம் அதிகப்படுத்தும் போது தான், அது மக்கள் குரலாக மாறும்போது தான் நம்ம ஓட்டுக்கு நம்ம வெற்றிக்கு பிரச்சனையாகும்னு திமுகவுக்கு தெரியும் போது மட்டும்தான் அவங்க அந்த பூரண மதுவிலக்கை பற்றி சிந்திப்பாங்க, அதை கொண்டு வருவாங்க. இந்திய லெவல்ல பூரண மதுவிலக்கு வரணும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் குறைஞ்சபட்சம் நம்ம மொத்த ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. போராடலாம், குரல் கொடுக்கலாம். எப்படி நீட்டுக்கு நம்ம குரல் கொடுத்தோமோ அந்த மாதிரி குரல் கொடுக்கலாம். ஆனால் அவங்க நீட்டை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இன்னும் பத்து வருஷம் கழிச்சு தான் அதை புரிஞ்சுப்பாங்க. அதனால அது வரைக்கும் நாமளும் அதே நிலைமையில தொடரணும்னு அவசியம் இல்லை. நமக்கு இந்த ஆட்சியிலே நமக்கு பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்படணும் அப்படிங்கிற கோ கோரிக்கையை வேண்டுகோளை முன் வச்சு, மக்கள் குரலை முன் வச்சு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து சமரசம் இல்லாமல் இயங்க, மக்கள் பக்கம் இருந்து குரல் கொடுக்க அரசியல் வெங்காயத்துடன் இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.